Finished! Finished!
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த அதிகாலை ஜெபத்தில் என்னோடு இணைந்து இந்த ஜெபத்தை கேட்கிற உங்கள் வாழ்க்கை நிச்சயமாகவே செழிக்கும். இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு அற்புதங்களை என் ஆண்டவர் செய்வாராக. இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு பாதுகாப்பு உண்டாயிருப்பதாக. இந்த நாள் முழுவதும் தேவதூதர்கள் உங்களை சுற்றிலும் பாதுகாப்பாராக. நீங்கள் போகிற உங்கள் பாதைகளை என் ஆண்டவராகிய இயேசு இந்த அதிகாலை வேளையிலே செம்மைப்படுத்துவாராக. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் அவரை கண்டடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாலை வேளையிலும் நிச்சயமாகவே இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தேடுகிற உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த ஒரு பலனை நீங்கள் பார்ப்பது நிச்சயம். பிரியமானவர்களை, அதிகாலையில் எழும்புகிற பொழுது இந்த அதிகாலை நேரத்தில் தேவன் நம்மோடு கூட பேச அவர் சித்தம் கொள்ளுகிறாராம். கர்த்தரை தேடுகிறவர்கள் அதிகாலையில் தேட வேண்டுமா? நிச்சயமாகவே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட அவர் அதிகாலையில் எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார் என்று மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, இந்த அதிகாலை வேளையிலே உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த உன்னதரை தேடுங்கள். உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அவரை தேடுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே அவரை கண்டடைவீர்கள். அதிகாலையில் தேடுகிற பொழுது என் ஆண்டவர் அவர்கள் ஜெபத்தை கேட்கிறார். அதிகாலையில் கூப்பிடுகிற யாவருடைய சத்தத்திற்கும் அவர் செவி கொடுக்கிறார். இந்த அதிகாலை வேளை உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான வேளையாக மாறும். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த ஜெபத்துல இணைகிற, இந்த ஜெபத்தை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் செழிப்புண்டாகும், உங்கள் வழி வாய்க்கும். இந்த ஜெபத்தை கேட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். பிரியமானவர்களே, அனுதின வாழ்க்கையை நீங்கள் தொடங்குவதற்கு முன்பதாக இந்த சத்தத்தை கேளுங்கள், இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
நான் ஜெபிக்கிற இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து நித்தமும் ஜெபியுங்கள். உன்னதமானவரை நோக்கி பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவர் மேலும் என் தேவனுடைய கரம் வந்து அமரட்டும். ஒரு தெய்வீக சமாதானம் இந்த காலை வேளையில் உங்களை நிரப்பட்டும். ஹalleluya. Thank you Jesus. ஹalleluya. பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுவதை முதல் முதலில் பார்த்தது மரியாள். மகதலேனா மரியாள் என்று வேதம் சொல்லுகிறது. மார்க் பதினாறு ஒன்பதுல வாசிக்கிறோம். மார்க் பதினாறு ஒன்பதுல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானாராம். ஹalleluya. லூக்கா இருபத்தி நான்கு ஒன்றுல எழுதப்பட்டிருக்கிறது. வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே தாங்கள் ஆயத்தம் பண்ணின கந்த வர்க்கங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு வேறு சில ஸ்திரீகளோடு கூட அவர்கள் கல்லறையிடத்திற்கு வந்தார்களாம். அதிகாலையில இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடினார்கள். மகதலேனா மரியாள் கண்ணீரோடு தேடினாள். அதிகாலையிலே என் ஆண்டவர் தன்னோடு கூட இருந்த தன்னோடு கூட இருந்து மூன்றரை வருடமும் ஊழியம் செய்த தன்னுடைய பன்னிரண்டு அப்போஸ்தலர்களுக்கு அல்ல, முதலாவது தன்னை கண்ணீரோடு தேடின உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தன் முழு பலத்தோடு முழு ஆத்துமாவோடு அன்பு கூர்ந்த இந்த கிறிஸ்து இயேசுவை நேசித்த இந்த மகதலேனா மரியாளுக்கு என் ஆண்டவராகிய இயேசு முதல் முதல் அவர் தரிசனமானார், தன்னை வெளிப்படுத்தினார். இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் நிச்சயமாகவே விசேஷித்தவர்கள் என்பதை நான் பேசுகிறேன். ஒருபோதும் என் ஆண்டவர் உங்களை கைவிடுவதில்லை. Thank you Jesus. கர்த்தர் நல்லவர். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். Thank you Jesus. அப்பா, இந்த காலை வேளையிலும் உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம், உம்மை கூப்பிடுகிறோம் அப்பா. எஸ் டாடி, அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். ஆனால் அவர்கள் அதிகாலையிலே என்னை தேடுவார்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று எட்டு சொல்லுகிறது, அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். எத்தனை பேர் என்னோடு கூட சேர்ந்து இந்த காலை வேளையிலும் இந்த கிறிஸ்து இயேசுவை உயர்த்த போகிறீர்கள்? பக்தன் சொல்லுகிறான், அதிகாலையில் நான் உம்மை உயர்த்தட்டும், என் ஆத்துமாவை உமக்கு உம்மிடத்தில் நான் உயர்த்துகிறேன், என் ஆவியை நான் உம்மிடத்தில் உயர்த்துகிறேன், என் நம்பிக்கை நங்கூரமே. Thank you Jesus. ஹல்லேலூயா. பக்தன் சொல்லுகிறான், நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் வசனத்தில், அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு நான் காத்திருக்கிறேன். எவ்வளவு அற்புதம் பாருங்கள். நித்தமும் ஒவ்வொரு நாளும் அதிகாலை எழுந்து இந்த கிறிஸ்து இயேசுவை தேடுகிற பொழுது கண்டடைவது நிச்சயம். இப்பொழுதும் என் தேவனுடைய வல்லமையுள்ள கரம் ஒவ்வொருவர் மேலும் அமரட்டும். என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு மேலும் என் கர்த்தருடைய கரம் இறங்கட்டும் அப்பா. சுவாமி, உம்மையே நம்பி உங்க முகத்தை தேடி என் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம், ஒரு மாற்றம், ஒரு மகிமை, ஒரு உயர்வு, ஒரு மேன்மை ஒரு உண்டாகும் என்று இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய முகத்தை தேடுகிற பிள்ளைகளுக்கு நீர் வெளிப்படாமல் இருப்பீரோ? நிச்சயமாகவே வெளிப்படுவீர். நீர் பேசுவீர் அப்பா. உம்முடைய பிள்ளைகளிடத்தில் நீர் பேசுவீர். வசனத்தின் மூலமாய் பேசுவீர். வசனத்தின் மூலமாய் நீர் பேசுவீர். வார்த்தைகள் மூலமாக நீர் பேசுவீர். தரிசனங்கள் மூலமாக பேசுவீர். சொப்பனத்தில் பேசுவீர். உணர்வுகள் மூலமாக பேசுவீர். இந்த காலை வேளை உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சத்தத்தை கேட்கட்டும் அப்பா. நீர் ஜீவனுள்ள தேவன் அல்லவா? கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாயிருக்கும் என் ஆண்டவரே. ஹல்லேலூயா. காக்கை குஞ்சுகள் கூட அதிகாலையில் உம்மை நோக்கி கூப்பிடுகிறதாம். ஆகாரம் இல்லாமல் பறந்து அலைகிற போது அவைகளுக்கு இரையை கொடுக்கிற என் ஆண்டவர் என்று சொல்லப்படுகிறது. Thank you Jesus. அப்பா, நீர் மகா பெரியவர்.
அண்ட சராசத்தையும் படைத்தவர் அப்பா நீங்க. உம்முடைய கரம் பூமி எங்கும் அது நிறைந்திருக்கும். உம்முடைய மகிமை, உம்முடைய பிரசன்னம் பூமி எங்கும் நிறைந்திருக்கிறது அப்பா. ஹல்லேலூயா. சகலவற்றை உண்டாக்கின எங்கள் தெய்வமே, இந்த ஜெபத்தில் இணைகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா உம்முடைய அற்புதங்களை காணணும், உம்முடைய அதிசயங்களை காணட்டும் அப்பா. துக்கத்தோடும் துயரத்தோடும் கண்ணீரோடும் கூட இந்த நாளை நான் சந்திக்க நான் பயப்படுகிறேன் என்று சொல்லுகிறவர்களும் கூட இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது ஒரு தைரியம், ஒரு பலன். உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிற இந்த இயேசு மிக பெரியவர். நான் ஆராதிக்கிற இந்த இயேசு மிக பெரியவர். என் பிரச்சனைகளை மாற்ற அவர் வல்லவர். அவருக்கு இமை பொழுது போதும். என் சூழ்நிலைகளை அவர் மாற்றுவார். அவர் ஜீவனுள்ள தேவன். என் ஜெபத்தை கேட்பார் என்கிற நம்பிக்கையோடு கூட இந்த காலை வேளையில ஏசப்பா உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவர் மேலும் தெய்வீக பிரசன்னம் இப்பொழுது இறங்கட்டும். பனி போல உம்முடைய மகிமையை ஊற்றுகிறவர் அப்பா. பனி போல இந்த காலை வேளையில அப்பா உம்முடைய மகிமையை நீர் ஊற்றுவீராக. Thank you Jesus. வல்லமையுள்ளவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உயர்ந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. பரலோகத்தின் தெய்வமே உமக்கு நன்றி. உன்னதத்திலிருந்து வருகிறவர், பரலோகத்திலிருந்து வருகிறவர், தேவனால் அனுப்பப்பட்டவர், தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறவர், தேவனுடைய ஆவியை அளவில்லாமல் பெற்றிருக்கிறவர் அப்பா நீர். ஹல்லேலூயா. உலகத்தை ரட்சிக்க வந்த எங்கள் அன்பு தெய்வமே, ஒவ்வொருவரும் உம்முடைய ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ளட்டும். வானத்திலிருந்து இறங்கி வந்த எங்கள் அப்பம், எங்கள் ஜீவ அப்பம் அப்பா நீங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் போஷிப்பீர். தேவைகள் எல்லாவற்றையும் என் கிறிஸ்து இயேசு நீர் சந்திப்பீர் அப்பா. இந்த காலை வேளையில அப்பா தங்கள் தேவைகளுக்காக உம்மை நோக்கி பார்க்கிற, தன் இரு கரங்களை விரித்து வானத்துக்கு நேராக நிற்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் போஷிக்காமல் விடுவீரோ? தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்திப்பீராக ராஜா. வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தவர் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஒருபோதும் பட்டினியாய் விடமாட்டீர். எப்படி ஒரு தாய் தன் பிள்ளை தனக்கு பசி எடுத்தாலும் தன் பிள்ளையை போஷிக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறாளோ, தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் நீர் மேலானவர் அப்பா. ஹல்லேலூயா. பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிற பொழுது நான் பரம தகப்பன் என்று சொன்னீரே. உங்கள் பரம தகப்பன் அதை காட்டிலும் அதிகமாய் கொடுப்பார் என்று சொன்னீரே. நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. எங்கள் ஜீவ அப்பா, எங்கள் நல்ல மேய்ப்பன், இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய பிள்ளைகளை செம்மையான பாதைகளிலே நீர் வழி நடத்தணும் சுவாமி. தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறவர், ஒரு நல்ல மேய்ப்பன் அப்பா. நீங்க உம்முடைய பிள்ளைகளை நீர் அற்புதமாய் வழி நடத்துவீர், செம்மையான பாதையிலே வழி நடத்துவீர். கரடுமுரடான பாதைகளிலே என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்துவீர் சுவாமி. பொல்லாத சத்துரு வருகிற பொழுது, கர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல் அவன் வருகிற பொழுது, நல்ல மேய்ப்பனாம் என் ஆண்டவர் பொல்லாத பிசாசை நீர் துரத்துவீர், அசுத்த கிரியைகளை விரட்டுவீர். உம்முடைய பிள்ளைகளை தொடாதபடி நீர் சூழ்ந்து கொள்ளுவீர் அப்பா. இயேசுவே, எங்களை ரட்சிக்கும்படி வந்த நல்ல தெய்வமே, உமது நாமத்திலே எதை கேட்டாலும் அதை நான் தருவேன் என்று சொன்னீர். எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னீரே. இந்த காலை வேளையிலும் அப்பா, எங்கள் தேவைகள் அநேகமாக இருந்தாலும் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர் உம்முடைய முகத்தை தேடி தன் தேவைகளுக்காக கண்ணீரோடு நிற்கிற அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் மனம் இறங்குவீராக. நீர் மனம் இறங்குவீராக சுவாமி. நீர் மனம் இறங்குவீராக சுவாமி. நீர் மனதுருக்கத்தின் தெய்வம் அப்பா, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். உம்முடைய மனதுருக்கம், உம்முடைய மனதுருக்கத்தினால் வெளிப்படுகிற அந்த கிருபை, அளவில்லாத அந்த கிருபையை நீர் தருவீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கிருபையை நீர் ஊற்றுவீராக சுவாமி. நன்றி ஆண்டவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். பரிசுத்த ஆவியானவரே, எங்களை தேற்றுகிற பரிசுத்த ஆவியானவர், எங்களை பலப்படுத்துகிறவர், சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்துகிறவர், வெள்ளம் போல சத்துருக்கள் வந்தாலும் எங்களுக்காக ஜெயக்கொடி ஏற்றுகிறவர். ஹல்லேலூயா. இப்பொழுதே என் தேவ ஆவியானுடைய வல்லமை இந்த காலை வேளையிலும் ஒவ்வொருவரையும் தொடட்டும் அப்பா. இயேசுவே, உம்முடைய கிருபையை நீர் ஊற்றுவீர். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்பீர். நீதிமான்களின் ஜெபத்தை கேட்கிறவராம், செம்மையானவர்களின் ஜெபத்தில் பிரியப்படுகிறவரே, கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கிறவர், திக்கற்ற பிள்ளைகளின் விண்ணப்பத்தை அங்கீகரிக்கும் ஆண்டவர் அப்பா நீங்க. இயேசுவே, எளியவனுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர். இப்பொழுதும் கூட துக்கத்தோடும் துயரத்தோடும் கண்ணீரோடு உம்மிடத்தில் பிள்ளைகள் ஏறெடுக்கிற அத்தனை விண்ணப்பத்திற்கும் நீர் பதில் தருவீரப்பா. சுவாமி, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். நீர் இரக்கமுள்ளவர், நீடிய பொறுமையுள்ளவர், பூரண கிருபையுள்ளவர்.
சத்தியமுள்ளவர். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போதெல்லாம் நீர் உம்முடைய கிருபையால் என்னை தாங்கி நடத்துகிறீரப்பா. மிகுந்த உறக்கம் உள்ளவர், மிகுந்த இரக்கம் உள்ளவர் அப்பா. அளவில்லாத கிருபை ஊற்றும் தேவனப்பா நீங்க. மனதுருகுவீராக, அற்புதத்தை செய்வீராக சுவாமி. சீயோனுக்கு ஆறுதல் செய்கிறவர். இதை கேட்கிற பிள்ளைகள் ஒருவேளை மனபாரத்தில், துக்கத்திலும் துயரத்திலும் வேதனைகளிலும் அப்பா ஏதோ ஒரு இழப்பினால ஒருவேளை மனம் ஆறுதல் என்று இருப்பார்கள் என்று சொன்னால், என் தேவ ஆவியானவர் இந்த நேரத்தில் இருதயத்தை நீர் ஆறுதல் படுத்துவீர் அப்பா. இருதயத்திலே சமாதானத்தை கொடுப்பீர் அப்பா. ஆமா ராஜா, நொறுங்குன்னவர்களின் இருதயங்கள், நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயங்களை நீர் உயிர்ப்பிக்கிறீர். நொறுங்கி போயிருக்கும் இருதயத்திற்குள் நீர் வாசம் செய்கிற தேவன். ஹல்லேலூயா. மனிதன் முகத்தை பார்க்கிறான், நீரோ இருதயத்தை பார்க்கிற தேவன் அப்பா நீங்க. இந்த காலை வேளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விசேஷித்த வேளையாக மாறணும். இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு மேலும் இயேசுவின் நாமத்துல உம்முடைய அப்போஸ்தலனாய் உம்முடைய தீர்க்கதரிசியாய் நான் பேசுகிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீர் தகப்பன். எனக்கென்று யாருமே இல்லை. எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் நான் இல்லாதவைகளைப் போல இருக்கிறேன். என்னை விசாரிப்பவர்கள் ஒருவரும் இல்லை. விசாரிப்பற்ற சீயோனை போல இருக்கிறேன் என்று கண்ணீரோடு நிற்கிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் நீர் தேற்றுவீர். கட்டுண்டவர்களை நீர் விடுதலையாக்குவீராக சுவாமி. எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்பீர் அப்பா. இருதயம் நொறுங்குண்டவர்களை நீர் குணமாக்குகிறீர். பலவீனனுக்கு இறங்குகிறீர், எளியவனுக்கு இறங்குகிறீர். தாழ்மையுள்ளவனையே அவர் நோக்கி பார்ப்பாராம். உம்முடைய கண்கள் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறது சுவாமி. ஹல்லேலூயா. உம்மிடத்தில் தன்னை தாழ்த்தி நிற்கிற ஐயா, என் மேல் மனம் இறங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் என்று கேட்டுக்கொண்டே வந்த அந்த பர்த்திமேயு என்கிற குருடனுக்கு நீர் பதிலை கொடுத்தீரே. அவன் குருடன், பிச்சைக்காரன், ரோட்டோரங்களில் அமர்ந்திருக்கிறவன். திரளான ஜனக்கூட்டங்கள் அங்கே இருந்தாலும் அவனுடைய சத்தத்தை நீர் கேட்டீர். நீர் நின்றீர், அவனை அழைத்தீர், அவனை ஆசீர்வதித்தீர், அவன் கண்களை திறந்தீர், அற்புதங்களை செய்தீரே அப்பா. இந்த காலை வேளையிலும் அற்புதங்கள் நடக்கட்டும். இந்த காலை வேளை ஜெபத்துல இணைந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகள் அதிசயங்களை காணட்டும் ராஜா, காணட்டும். இயேசுவே உமக்கு நன்றி அப்பா. திக்கற்ற பிள்ளைகளை ஆதரிக்கிறவர் என் ஆண்டவர், நீர் பக்கபலமாயிருப்பீர் அப்பா. பிள்ளைகளுக்கு நீர் கேடகமாக இருப்பீர், மகா பெரிய கேடகமாக மாறுவீர் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளின் வீட்டை சுற்றிலும் நீர் வேலி அடைப்பீர்.
ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லுகிறார் நூற்றி நாற்பத்தி ஏழு பதிமூன்றாம் வசனத்தில், என் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துகிறவர் அவர். பலப்படுத்தப்படட்டும் ஒவ்வொரு வாசல்களும் இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு வாசல்களும் பலப்படுத்தப்படட்டும். ஹல்லேலூயா. சத்துருவானவன் நுழைய முடியாதபடிக்கு தேவ பிரசன்னம் ஒவ்வொரு வீட்டு வாசல்களில் இறங்கட்டும். எஸ்டர்டே நிலைக்கால்களில் என் கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தை நான் பூசுகிறேன். பொல்லாத ஆவிகள், போராடுகிற பிசாசுகள், இன்னும் பில்லி சூனிய ஆவிகள், ஏவப்பட்ட ஏவல் பிசாசுகள், மந்திர தந்திரங்கள், மாந்திரிகங்கள் எதுவும் உள்ளே நுழைய முடியாதபடிக்கு இப்பொழுதே இந்த காலை வேளையில என் கிறிஸ்து இயேசுவின் உன்னதமான அந்த பரிசுத்த இரத்தத்தை நான் தெளிக்கிறேன், நான் தெளிக்கிறேன் அப்பா. Thank you Jesus. எல்லா இக்கட்டுக்கும் விலக்கி காக்கும் தேவன் இந்த காலை வேளையில என்னோடு சேர்ந்து சத்தத்தை கேட்கிற தேவஜனமே, ஐயோ எனக்கு ஜெபிக்க தெரியவில்லை, இந்த தேவனிடத்தில் நான் எப்படி கேட்பது என்று சொல்லி நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால், இந்த ஜெபத்தில் என்னோடு சேர்ந்து உங்கள் உள்ளத்தை இணையுங்கள் பிரியமானவர்களே. இந்த ஜெபத்தில் என்னோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே அதிசயத்தை காண்பீர்கள். நீங்கள் அற்புதத்தை பார்ப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு அதிசயமான நாளாக மாறும். இந்த நாள் அற்புதத்தின் நாளாக மாறும். ஹல்லேலூயா. தடைகள் எல்லாம் விலகி போகும். சத்துருக்களை உங்கள் முன்னின்றே ஆண்டவர் துரத்துவார். அவர் சிந்தின ரத்தம் உங்களுக்காக பரிந்து பேசும். உங்களை சுற்றி அது பாதுகாக்கும். ஹல்லேலூயா. உங்களுடைய பயங்களை அவர் உங்களை விட்டு நீக்குவாரா. Thank you Jesus. என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டவரே என்று பக்தன் சொல்கிறார். எல்லா பயத்துக்கும் உங்கள் இருதயத்தை கலங்கடிக்கிற பிசாசுகள், பயமுறுத்தும் ஆவிகள் எல்லாம் உங்களை விட்டு விலகுகிறது. எதை குறித்தும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சர்வ சிருஷ்டி உங்களை படைத்தவர், தாயின் கருவில் முன் குறித்தவர் உங்களோடு கூடவே இருக்கிறாராம். இதோ உலகத்தின் கடைசி பரியந்தமும் நான் உங்களோடு கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னவர். நிச்சயமாகவே இந்த காலை வேளையில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, அவர் உங்களை விட்டு விலகுவதில்லை. அவர் மனதுருகுவார். அவர் கபடற்றவர்களை காக்கிறவர். சொல்லி பாருங்க, ஆண்டவரே நீர் என் மறைவிடம், நீர் என் கேடகம், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம், என் காலை தள்ளாட ஒட்டாதவர், என்னை ஒருபோதும் உறங்காமல் காக்கிறவர், நீர் இஸ்ரவேலின் தேவனப்பா, என்னை காக்கும் உம்முடைய கரத்துக்கு நன்றி என்று சொல்லுங்கள். ஹல்லேலூயா. அவர் உன் வலது பாரிசத்தில் உனக்கு நிழலாக இருப்பார். ஒரு நிழலை போலவே என் இயேசு உங்க கூடவே இருப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். உங்களுடைய எல்லா தீங்குக்கும் அவர் உங்களை விலக்கி காப்பார். உங்கள் ஆத்துமாவை காப்பார். நீங்கள் போகும் போக்கையும் வரத்தையும் அவர் காப்பார். நிச்சயமாகவே தாயின் கற்பத்தில் உங்களை காப்பாற்றினவர், தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றினவர்.
ஹல்லேலூயா. அவர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுவாராம். பிதாவை நோக்கி பாருங்கள், அவரிடத்தில் அன்பு செலுத்துங்கள். குமாரனை பாருங்கள், அவரிடத்தில் அன்பு செலுத்துங்கள். அவர் நமக்கு பரிசாக தந்த பரிசுத்த ஆவியை நோக்கி பாருங்கள், அவருக்கு நன்றி சொல்லுங்கள். நிச்சயமாகவே அவரை நேசிக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவருடைய கரம் உங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயம். ஹல்லேலூயா. Thank you Jesus. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை நான் வரைந்து வைத்திருக்கிறேன், நீ ஏன் பயப்படுகிறாய்? சொல்லி பாருங்க. என் பலன் அப்பா நீங்க, என் பலனாகிய கண்மலை. பக்தன் சொல்லுகிறான், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன். ஹல்லேலூயா. Thank you Jesus. நம்முடைய தேவன் தம்முடைய அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் நம்மை மீட்டெடுத்தாராம். பூர்வ நாட்களெல்லாம் நம்மை தூக்கி சுமந்து வந்தவர். இதுவரை உங்களை ஆச்சரியமாய் நடத்தின இந்த தேவன் இனியும் அவர் நடத்துவார். இன்னும் அற்புதங்களோடு உங்களை நடத்துவார். அதிசயங்களை காண பண்ணுவார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. Thank you Jesus. ஆதியாகமம் நாற்பத்தெட்டு பதினைந்துல வசனம் சொல்லுகிறது, நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவன் அவர். Thank you Jesus. உமது வலது கரத்தினால் என்னை நீர் தாங்குகிறீர் அப்பா. அப்பா, நீர் பாவிகளுக்கும் வழிகளை தெரிவிக்கிறவர். ஐயோ, நான் பாவம் செய்தேன், நான் பாவம் செய்கிறேன், மீண்டும் மீண்டும் பாவம் செய்து விடுகிறேன், என்னால் முடியவில்லை என்று சொல்லி பாவத்தின் நிமித்தமாக குற்ற உணர்ச்சியோடு இருக்கிற உங்களுக்கும் என் ஆண்டவர் இந்த அதிகாலை வேளையில் பேசுகிறார். உங்கள் பாவங்களை உங்களை விட்டு விலக்குவார். மனம் திரும்பி அவரிடத்தில் வருகிற பொழுது ஒரு தாயை போல உங்களை கட்டி அணைத்துக் கொள்ளுவார். கவலைப்படாதிருங்கள், என் இயேசு உங்களை வழி நடத்துவார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் இவர் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் என்னை நடத்துகிறவர். சொல்லி பாருங்கள். தமக்கு பயந்தவர்களிடத்தில் தம்முடைய ரகசியத்தை அவர் வைத்திருக்கிறார். இந்த ரகசியத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு வெளிப்படுத்தட்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், சூழ்நிலைகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றி உங்களுக்குள் இருந்து அவர் பேசுவாராம். நீங்கள் பேச வேண்டியது என்னதென்று அறியாது இருக்கிற பொழுது ஆவியானவர் தாமே அந்த நேரத்திலே அவர் உங்களுக்குள் இருந்து பேசுவாராம். பயப்படாதிருங்கள், என் கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் இருக்கிறது. ஹல்லேலூயா. Thank you Jesus. அவர் நம்மை வழிநடத்தும் தேவன். நிச்சயமாகவே இந்த ஜெபத்துல இணைந்து இந்த அதிகாலை ஜெபத்திலும் என்னோடு ஒருமனப்பட்டு வார்த்தையை கேட்டு நிச்சயமாகவே நான் விசுவாசிக்கிறேன், இயேசு என் வாழ்க்கையில் இந்த அதிகாலை நேரத்தில் அவர் அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி நம்பிக்கையோடு இந்த கிறிஸ்து இயேசுவை நோக்கி பார்க்கிறேன். உங்கள் வாழ்க்கை செழிக்கும், உங்கள் குடும்பம் கட்டப்படும். நிச்சயமாகவே இன்று உங்களை பயமுறுத்துகிற அத்தனை பொல்லாத ஆவிகளும் உங்களை விட்டு விலகும். எப்படிப்பட்ட பிசாசுகளும் உங்களை விட்டு விலகும். இனி உங்கள் வாழ்க்கையில் மந்திரங்கள் பலிக்காது. உங்களுக்கு விரோதமாக செய்யப்பட்ட செய்வினைகள் செயலற்று போகும். தேவாவியானவர் உங்களை சூழ்ந்து கொள்ளுவார். தம்முடைய பரிசுத்த அக்கினினால் உங்களை சூழ்ந்து கொள்ளுவார். உங்கள் வலப்பக்கம் இடப்பக்கம் முன்னும் பின்னுமாக அவரே உங்களை பாதுகாப்பார். நிச்சயமாகவே இரவிலே அக்கினி ஸ்தம்பமாய் பகலிலே மேகஸ்தம்பமாய் தன் ஜனங்களை வழி நடத்தினவராம். ஹல்லேலூயா. உங்களை நடத்துவது நிச்சயம். உங்கள் குடும்பத்தை நடத்துவது நிச்சயம். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது நிச்சயம். நிச்சயமாகவே அவர் அதிசயங்களை செய்வார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவரே ஆறுதலாய் இருப்பார். இந்த கண்மலையாம் கிறிஸ்து இயேசுவின் மேல் உங்கள் அஸ்திபாரத்தை போடுங்கள். அவர் வார்த்தையை விசுவாசியுங்கள், அறிக்கை செய்யுங்கள், இந்த நாமத்தை சொல்லுங்கள். நீங்கள் எதை செய்தாலும் அது கிறிஸ்து இயேசுவின் நாமத்தின் மகிமைக்கென்றே செய்யுங்கள். ஒவ்வொரு நிமிஷமும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தை உங்கள் வாயில் அறிக்கை பண்ணி கொண்டே இருங்கள். இந்த நாளை இந்த நாளின் முடிவிலே பாருங்கள், நீங்கள் அற்புதத்தை கண்டிருப்பீர்கள். என் தேவன் அதிசயத்தை தந்திருப்பார். உங்கள் இருதயத்திற்குள் அவர் சமாதானத்தை கொடுத்திருப்பார். உங்கள் சூழ்நிலைகளை அவர் மாற்றியிருப்பார். நிச்சயமாகவே நீங்கள் இருக்கும் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றுவார். இருள் உங்களை விட்டு விலகி போயிருக்கும். சமாதானத்தின் தேவன் சாத்தானை காலின் கீழே நசுக்கி போட்டிருப்பார். உங்கள் வீட்டை சுற்றிலும் அவரே அக்கினி மதிலாய் இருப்பார். இதோ வாசல் படியிலிருந்து அவர் உங்கள் கதவை தட்டுவார். நீங்கள் திறந்து கொடுத்து அவரை அழைப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் வீட்டில் அவர் போஜனம் பண்ணுவார். இந்த அதிகாலை வேளை உங்கள் வாழ்க்கையில் விசேஷித்த வேளையாக இருக்கட்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிறேன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீர் சூழ்ந்து கொள்ளுவீராக. உம்முடைய பரிசுத்த ரத்தம் சூழ்ந்து கொள்ளட்டும். தேவ பிரசன்னம் சூழ்ந்து கொள்ளட்டும். பரலோகத்தின் மகிமை சூழ்ந்து கொள்ளட்டும். ராஜ்யத்தின் வல்லமைகள் சூழ்ந்து கொள்ளட்டும். தேவதூதர்களின் கூட்டம் சூழ்ந்து கொள்ளட்டும். மகிமையினால பிள்ளைகளை நிரப்படுவீராக ராஜா. உம்முடைய பிள்ளைகள் எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நீர் பக்கபலமாய் இருப்பீர் அப்பா. இந்த அதிகாலை ஜெபத்தில் இணைந்திருக்கிற அப்பா, அந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து உயர்த்துவீர் என்று சொல்லி கிறிஸ்து இயேசுவே, எங்கள் அருமை இரட்சகரே, எங்களை விடுதல் நாயகனே, எங்கள் நம்பிக்கையின் நங்கூரமே, பரலோகத்தில் வீற்றிருப்பவரே, யூத ராஜசிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.